ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு நம்ம சாதம் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம். இது குஸ்கா மாதிரியே இருக்கும். இந்த இதில் வந்து தக்காளி நம்ம எடுத்து வைக்கிற வேலை அதெல்லாம் எதுவுமே இருக்காது. தக்காளி வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்க போகிறோம். அதனால் இது சின்ன குழந்தைங்க கூட நல்லா சாப்பிடு விரும்பி சாப்பிடுவாங்க. இது லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம கட்டி கொடுக்கலாம். பாருங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆறு தக்காளி, மூணு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு புதினா போட்டு இதில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு, அப்புறம் இந்த மசாலாங்க, இந்த கரம் மசாலா ஐட்டம் இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம எண்ணெயில் போடுறதுக்கு இவ்வளோ தாங்க. சிம்பிளாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த கரம் மசாலா ஐட்டம் இருக்கு இல்லையா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு போடுங்க. தக்காளி சாதத்துக்கு எப்பவுமே சோம்பு தான் நல்லா வாசனை கொடுக்கும். அதெல்லாம் போட்டுருவோம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம இதுலேயும் ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் நாலு மிளகாய் போட்டுக்கிறோம். முழுசாக போடுறோம், அதனால் காரம் ஒன்றும் அவ்வளோவா உரைக்காதுங்க. வெங்காயம் நல்லாவே வதங்கட்டுங்க. கண்ணாடி பதெல்லாம் கிடையாது, அதோட கொஞ்சம் லைட் ப்ரௌனாக வரட்டும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. நல்லா வதக்கிக்கலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா அங்கே பாருங்கள் வதங்கியாச்சு. இப்போ நம்ம தக்காளி இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பச்சை மிளகா, தக்காளி, புதினா, அதை வந்து இப்போ கொட்டிக்கலாம். இது வந்து நல்லா சாதத்தில் மிக்ஸ் ஆகிடுங்க. அதனால் தக்காளி எடுத்து போட்டு சாப்பிடணும். இதில் தக்காளிலாம் இருக்காது. மசாலா பாருங்கள் நல்லா அப்படியே ம அரைச்சிட்டோம்ல, அதனால் சாதத்தோட செட் ஆகிடும். இப்போ நம்ம எல்லாம் மசாலா ஐட்டமும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வேணாம், சிகப்பாக இருக்கணும் அப்படின்னா தக்காளி சாதம் மஞ்சத்தூள் வேணாம், போடுறோம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் காரம் பார்த்து போடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த டேஸ்ட் வந்து குஸ்கா மாதிரியான தக்காளி சாதம் சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் தயிர் விட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து தயிர் சேர்க்கல, அப்படி தான் சொல்கிறேன். ஆனால் தயிர் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் புதினாவும் போட்டுக்கோங்க. நான் புதினா அரைச்சிட்டேன், அதனால் போடலை. தேவைன்னா போட்டுக்கோங்க. பாருங்கள் நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. ஏன்னா எண்ணெய் ஃபுல்லாக மேலே வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எவ்வளோ அளவோ ஊற்றிக்கலாங்க. நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அதனால் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டோம். இது டேஸ்ட் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, சிக்கன் சூப் வச்சு எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டில் இருக்குதுங்க. நம்ம அரைச்சி போட்டிருக்கிற மசாலா இப்போ கொதி வரப்போகுது லைட்டாக. பாருங்கள், கொதி வந்துடுச்சு. இப்போ அரிசி கொட்டிக்கலாம். நம்ம அரிசி கொட்டிட்டோம், விசில் விட்டுக்கலாங்க. பாருங்கள், ரெண்டு விசில் வந்தால் போதுங்க, ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து எப்படி இருக்குது பார்க்கலாம் வாங்க. விசில் போட்டோம், ரெண்டு விசில் வந்ததும் இறக்கிடலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டே விசில் தான் விட்டு இறக்கிட்டோம். செம்ம டேஸ்ட்டு, வாசனை நல்லாயிருக்கு. குஸ்கா மாதிரி தாங்க இருக்கும் இந்த தக்காளி சாதம். பாருங்கள், நம்ம இதில் எடுத்து வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அந்த கரம் மசாலான்னு சொல்லி போட்டோம் இல்லைங்களா, அந்த பட்டை லவங்கம் அது மட்டும்தான் இருக்கும். மீதி பாருங்கள், தக்காளி எல்லாம் எடுக்கவே தேவையில்ல. நல்லா வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு ஒரு முட்டை அப்புறம் தயிர் பச்சடி வச்சுக்கினிங்கன்னா செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது சேர்க்கலான்னா கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.